வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இபிஎஃப்ஓட நியூ கிளைம் செட்டில்மெண்ட் ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கான பார்ட் ஃபோர் வீடியோ தான் இது. Part one, part three, part two, part three பார்க்காதீங்க, பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா நான்காவது விதியை என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா, no need to submit cheque leaf. அதாவது செக் லீஃப் இல்லாமையே நம்ம நம்மளோட பணம் பணத்தை எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் இதனால் வந்து பார்த்திங்கன்னா செக் லீஃப் வந்து நம்ம சப்மிட் பண்ண தேவையில்ல. நம்மளோட கிளைமிங் ப்ராசஸ்க்கு இருக்கும்போது செக் லீஃப் சப்மிட் பண்ண தேவையில்ல. இந்த requirement cheque leaf submit cheque leaf submit பண்ணுறதுனால சப்மிட் பண்ணாதனால நமக்கு வந்து கேஒய்சி கம்ப்ளைண்ட்டு, யூஎன் மீட்டிங்ஸ் அந்த மாதிரி இது ப்ராப்ளம் இல்லாமல் நம்ம வந்து செக்லீ நம்மளோட பணத்தை வந்து நம்ம கிளைம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து ஐந்தாவதாக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைடன்ஸ் ஆன் இன்எலிஜிபிள் கிளைம்ஸ். அதாவது பார்த்திங்கன்னா இன் கிளைம் கிளைம் பண்ணும்போது எலிஜிபிள் ஆகலை அப்படிங்கிறதுக்கான இது கைடன்ஸ் என்னன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா மினிஸ்ட்ரி சைடு என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா இபிஎஃப்ஓ வந்து கை மெம்பர்ஸ்க்கு வந்து கைடு எலிஜிபிலிட்டி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அட்மிசிபிலிட்டி ஆஃப் கிளைமுக்கு கொடுத்துருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து இன்எலிஜிபிள் கிளைமுக்கு வந்து எதுவும் ஃபைல் பண்ண தேவையில்ல, அவங்களுக்கு வந்து கிளைம் வந்து ஆட்டோமேட்டிக்காக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இபிஎஃப்ஓ வந்து இதை வந்து இப்போ ரெக்கவர் பண்ணிட்டு வராங்க. தொண்ணூத்தொம்பது புள்ளி முப்பத்தோரு சதவீதம் ரெக்கவர் பண்ணிட்டு வந்திருக்காங்க ஆன்லைன் மூலியமாக. இதனால் any with any without any ரெக்குயர்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் கிடைக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா கிளைம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியலி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் வந்து மார்ச் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏழு புள்ளி பதினாலு கோடி கிளைம் வந்து நடந்திருக்கு ஆன்லைன் மூ மூலியமாக அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்து முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.